சரித்திர காலத்தின் ஆரம்ப கட்டமாக வெள்ளைக்காரர்கள் சொல்வது அசோகருடைய காலத்தை. அந்த அசோகரின் சாசனங்களிலேயே அவர் யுத்த திக்விஜயமாக இல்லாமல் தர்ம திக்விஜயமாக தம்முடைய கொள்கைகளை பரப்பிய பிரதேசங்களில் கேரளமும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. நாகரிக சமுதாய வாழ்க்கை அப்போதே அங்கே நிச்சயமாக இருந்ததற்கு இது அத்தாட்சி. அது தமிழ் சேர ராஜ்யமாகவும் அதன் பாஷை தமிழாகவுமே இருந்தது. சிலப்பதிகாரம் பாடினாரே அந்த தேசத்தவர்தான். தெய்வீக தமிழ் என்றே சொல்லும்படியான நல்ல தமிழில் திருமுறையும் பிரபந்தமும் பாடிய சேரமான் பெருமாள் நாயனாரும் குலசேகர பெருமாளும் மலையாள ராஜாக்கள்தான். ஆகவே நம்முடைய ஆச்சாரியாலும் தமிழ்தான் பேசியிருப்பார். அப்போது பிராமணர்களில் படிப்பாளிகள் எல்லா பிராமண புருஷர்களுமே அப்படித்தான் இருந்திருப்பார்கள். படிக்காத அத்தியனம் செய்யாத பிராமணன் இருந்திருக்கவே மாட்டான். அவர்கள் தங்களுக்குள் சம்ஸ்கிருதத்தில் பேசிக்கொள்வதாகவும் மற்றவர்களிடம் தமிழில் பேசுவதாகவும் இருந்திருக்கும். ஆச்சாரியால் அவதாரம் செய்து சனாதன தர்ம புனருத்தாரணம் பண்ணினாலும் அப்புறம் போக போக மறுபடி சீரழிவு ஏற்படத்தான் செய்தது. அந்த போக்கில் பரசுராமர் மாற்றிக் கொடுத்த ஆச்சாரங்களில் சிலதை சாதகமாக்கிக் கொண்டு நம்பூதிரிகளில் தலைப்பிள்ளைகளாக இருப்பவர்களை தவிர மற்றவர்கள் இதர ஜாதியரோடு கலந்து வாழ்வதற்கு வழி உண்டாக்கி கொண்டார்கள். அப்படி உறவு ஏற்பட்ட போது நம்பூதிரிகள் ஸ்பெஷலைஸ் செய்திருந்த சம்ஸ்கிருதத்துக்கும் மற்றவர்களின் தமிழுக்கும் உறவு கெட்டிப்பட்டது. அந்த உறவிலேயே மலையாளம் என்பது தனி பாஷையாக பிறந்திருக்கலாம். பிராமணர் இதரரோடு உறவு ஏற்படுத்திக் கொண்டதில் அசாஸ்திரியமாக பல நேர்ந்தாலும் எப்போதும் நல்லதும் கெட்டதும் கலந்தே வருவதில் இதிலும் சில நல்லது ஏற்பட்டது. பிராமண சம்பந்தத்தால் அங்கே சகல ஜாதியாருமே நல்ல படிப்பறிவும் குறிப்பாக சம்ஸ்கிருத அபிமானமும் பெற்றவர்களானார்கள். எல்லாருமே சுசிருசியாக ஸ்நானம் செய்து சுத்த வஸ்திரம் உடுத்திக் கொள்வது, ஆச்சாரத்தோடு ஆலய தரிசனம் செய்வது ஆகிய நல்ல வழக்கங்களும் ஏற்பட்டன. பிராமணர் அல்லாதார், படிப்பறிவு அல்லாதார், சுத்தமில்லாதவர் என்று மட்டம் தட்டுவதாக அர்த்தமில்லை. அவர்களுக்கு ஏற்பட்டுள்ள தொழில்களை முன்னிட்டு குறிப்பாக பாட்டாளி மக்களாக இருப்பவர்கள் ரொம்பவும் சுத்தம் பார்க்க முடியாமல் ஆகி அதுவே பழகி போய்விடுகிறது. அவர்கள் பல வருஷங்கள் படிக்கவும் முடிவதில்லை. சமூக வாழ்க்கைக்கு அவர்கள் தங்கள் பணிகளால் நிரம்ப உபகாரம் பண்ணுவதால் அவர்களுக்கு சாஸ்திரங்களிலும் சௌச்ச விதிகளை, சுத்த ஆச்சார விதிகளை இளக்கியே கொடுத்திருக்கிறது. கட்டாய வித்யாபியாசமும் விதிக்கவில்லை. இப்படி இருந்தும் மலையாளத்தில் இந்த அம்சங்களில் அவர்கள் நன்றாக முன்னேறி இருக்கிறார்கள் என்றால் அதற்கு பிராமணர் இன்ஃபுளுயன்ஸ் காரணமாக இருந்திருக்கலாம் என்றுதான் சொன்னது. என்னதான் மெயின்லேண்டோடு தொடர்பு கொண்டிருந்தாலும் இன்று போல் போக்குவரத்து சாதனங்கள் இல்லாத அந்த காலத்தில் பெரிய மலைத்தொடருக்கு மறுபக்கம் இருந்த மலையாள தேசம் ஓரளவு தனியேதான் இருந்தது. ஆச்சாரியாள் காலத்தில் இப்படி தனித்திருந்ததால் தான் அங்கே மெயின்லேண்டில் ஏற்பட்டிருந்த குளறுபடிகளின் பாதிப்பு அதிகமில்லாமல் அது கூடியவரை வைதிகமாக இருந்து அவதாரமும் அந்த இடத்தை தேர்ந்தெடுத்தது. பிறகு மலையாள பாஷை ஏற்பட்ட அப்புறமும் சமீப நூற்றாண்டுகள் வரை கூட அப்படித்தான் மலையாள நாடு ஒதுங்கித்தான் இருந்தது. அதனால் தங்களுக்கு என்று ஒரு பாஷை ஏற்பட ஆரம்பித்ததும் அதில் ஒரு பிரைடுடன் பெருமிதத்துடன் சகல ஜனங்களும் அதையே தாய்மொழியாக ஏற்றுக்கொண்டு விட்டார்கள். மலையாள கதை இத்தனை சொன்னதால் இன்னும் கொஞ்சம் சொல்லிவிடுகிறேன். மலையாள பாஷை பிறந்த பிற்பாடு தமிழ்நாடு பிராமணர்கள் சில காரணங்களுக்காக அங்கே குடியேறினார்கள். ரொம்ப உள்ளே சிரமப்பட்டு கொண்டு போகாமல் அந்த எல்லைக்குள் போய் கொஞ்சம் தூரத்திலேயே செட்டில் ஆனார்கள். இரண்டு வழிகள் அங்கே போவதற்கு, இரண்டு வழியாகவும் போனார்கள். ஒன்றில் கோயம்புத்தூர் வழியாக போய் பாலக்காட்டில் குடியேறினார்கள். இன்னொன்றில் தென்காசி செங்கோட்டையை தாண்டி திருவனந்தபுரத்து பக்கங்களுக்கு போய் தங்கினார்கள். இவர்கள் நம்பூதிரிகள் இல்லை. ஆதியில் குடியேற்றப்பட்ட நம்பூதிரி வம்சத்தினர் நடுவில் தமிழ் பேசியிருந்தாலும் பிறகு மலையாள பாஷைக்காரர்கள் ஆகிவிட்டார்கள். இப்போது நான் சொன்னவர்கள் மலையாளம் உண்டான பிறகே அங்கே குடியேறி இன்றைக்கும் தமிழையே தாய் பாஷையாக கொண்டு இருப்பவர்கள். சூழ்நிலையின் இன்ஃபுளுயன்ஸால் அவர்களுடைய தமிழ் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். உச்சரிப்பில் மலையாள பிராசம் கலந்திருக்கும். மெயின்லாண்டுக்கு போக்குவரவு தொடர்பு இல்லாமல் அந்த தேசம் தனி மரபோடு உருவாயிற்று என்னும் போது ஒன்றை மறந்துவிடக்கூடாது. தனி மரபு என்றதால் பாரத சமய கலாச்சாரத்துக்கு வித்தியாசமானது என்று நினைத்துவிடக்கூடாது. வேத நெறி என்ற ஒரே நதியின் ஓட்டத்தில் சைவம், வைஷ்ணவம், சாக்தம் என்று பல துறைகள் இருப்பது போல பாரத கலாச்சாரம் என்ற பொதுவான கங்கையில் ஒரு கட்டமாக இருப்பதுதான் மலையாள மரபு. இன்னும் தமிழ் மரபு, வங்காள மரபு, காஷ்மீரி மரபு எல்லாமே பாரத கலாச்சாரத்தை வேறாக கொண்டுதான் வேறு வேறு கிளைகளாக இவை மலையாள மரபுதான் உருவாகியுள்ளன. மெயின்லேண்டில் இருந்த பிராமணர்களைத்தானே ஆதிகுடிகளாக அங்கே பரசுராமர் அமர்த்தினார். பாரத தேசத்தின் வேதம், புராணம், கோவில், குளம் ஆகியவற்றை தானே அங்கேயும் நாட்டினார். அப்புறம் போனவர்களும் இங்கேயுள்ள தமிழ் ஜனங்கள் தானே. அதனால் பாரத கலாச்சாரத்தில்தான் அது ஒட்டி கொண்டிருந்தது. இன்னும் சொல்லப்போனால் பாக்கி பாரத தேசம் பூராவும் சனாதன சமய கலாச்சாரத்தை பறிகொடுத்து கொண்டு புதிய வழிகளில் இழுபட்ட போதும் கூட மலையாள தேசம்தான் மலைக்கு மறுபக்கம் அந்த கலாச்சாரத்தை காபந்தாக காப்பாற்றிக் கொண்டிருந்தது. அதனாலேயே ஆச்சாரியாள் அவதாரமும் அங்கேயே நிகழ்ந்தது.
பிற்காலத்தில் இதற்கு நேர் எதிராக நடந்ததையும் சொல்லணும். மலையாளத்துக்கு கிழக்கே மலைத்தொடரானதால் உள்நாட்டு மாறுதல்களும் புரட்சிகளும் அதை அவ்வளவாக பாதிக்கவில்லை என்றால் அதற்கு மேற்கே என்ன இருக்கிறது? சமுத்திரம். அதனால் என்னவாயிற்று என்றால், மேற்கு நாடுகளில் இருந்து இதர மதஸ்தர்கள் சமுத்திர மார்க்கமாக வர ஆரம்பித்த காலத்தில் இருந்து அவர்கள் நம் தேசத்தில் அடியெடுத்து வைத்தது மலையாளக் கரையில்தான். ஏற்றுமதி வியாபாரத்தில் கொழிக்கும்படியாக அங்கே ஏலக்காய், மிளகு, தேக்கு, சந்தனக்கட்டை எல்லாம் அபரிமிதமாக கிடைத்ததால் அவர்கள் அங்கேயே தங்கிவிடுவதும் வழக்கமாயிற்று. யூதர்களில் இருந்து கிறிஸ்துவர்கள், முஸ்லிம்கள் எல்லோருக்கும் மலையாளம் தாய் வீடாயிற்று. அவர்களுடைய மதங்களும் அதோடு கூட அங்கேயே அதிகமாக பிரச்சாரமாயிற்று. உள்நாட்டு அவைதிக மதங்களின் பாதிப்புக்கு அதிகம் ஆளாகாத பிரதேசமே இப்படி வெளிநாட்டு மதங்களுக்கு நிறைய இடம் கொடுப்பதாக ஆயிற்று. வேடிக்கையாக இன்னொரு விஷயமும் சொல்கிறேன். வெளிநாட்டு மதங்களை மலையாள நாட்டினர் ஏற்றுக்கொண்டாலும் ஹிந்து மதம் என்று வரும்போது அங்கே நம்முடைய ஆச்சாரியாளுக்கு பிறகு அவருடைய சம்பிரதாயம் தவிர மற்ற எதையும் அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. அவர்களில் வைஷ்ணவ மதத்தையோ மத்வ மதத்தையோ பின்பற்றுபவர்கள் கிடையாது. பத்மநாப சுவாமி கோவிலானாலும் சரி, குருவாயூரப்பன் கோவிலானாலும் சரி, அங்கே எல்லாமும் ஸ்ரீ வைஷ்ணவ பட்டர்கள் பூஜை பண்ணுவது இல்லை என்று பார்க்கிறோம் அல்லவா? ஆச்சாரியால் தங்கள் தேசத்தை தேடி வந்து அவதாரம் பண்ணினார் என்ற பக்தி அபிமானம். சமீப காலத்தில் போக்குவரத்து சாதனங்கள், இங்கிலீஷ் படிப்பு, சயின்ஸ் எல்லாம் விருத்தமாக ஆரம்பித்த பின் ஒதுங்கியிருந்த மலையாள ஜனங்கள் ஒரேடியாக வெளியே வந்து தேசம் பூராவும் பரவ ஆரம்பித்து விட்டார்கள். அங்கே ஜனசங்கியையும் பெருகிக் கொண்டே போனது ஒரு முக்கிய காரணம். இப்போது வர வர நம்முடைய தேசம் பூராவில் மட்டுமில்லாமல் அந்நிய தேசங்களுக்கும் அவர்களே ஏராளமாக போகிறார்கள். கௌரவம் பார்க்காத உழைப்பு மனப்பான்மையும் தொழில் சாமர்த்தியமும் இருப்பதால் எடுபிடி வேலை, டீக்கடை இவற்றுக்கும் வருகிறார்கள். படிப்பும் அறிவும் இருப்பதால் பெரிய பெரிய பதவிகளுக்கும் வருகிறார்கள். சர்வஜரான ஆச்சாரிகள் அவதரித்த பிரதேசத்தைச் சேர்ந்த அவர்களே அப்போதில் இருந்து இப்போதும் லிட்ரஸியில், படிப்பு அறிவில் முதல் ஸ்தானம் வகித்து வருகிறார்கள். புது யுகத்தில் ஒரு பக்கம் பழமையான அத்தியனாதிகளை இன்னமும் காப்பாற்றுபவர்கள் அங்கேயே இருந்தாலும் அங்கேதான் இன்னொரு பக்கம் ரொம்ப புரட்சிகரமான மாறுதல்களும் ஏற்பட்டிருக்கின்றன. ஆலய பிரவேசத்தில் இருந்து கம்யூனிஸ்ட் ராஜ்யம் வரை அநேகம் அங்கேதான் அங்குரார்ப்பணமாயிருக்கிறது. கும்பகோண பூர்வீகம், காஞ்சி ஸ்ரீமடமும் கும்பகோணமும். ஆச்சாரியால் பிறந்த ஊர் காலடி ஆனாலும் சுவாமி தாமே அவராக பிறக்கப் போவதாக அவருடைய பிதாவான சிவகுருவுக்கு வரம் தந்தது திருச்சூரில்.
திருச்சூர் சிவகுரு என்பவற்றை பற்றி என் ஆராய்ச்சியை சொல்கிறேன். ஆச்சாரியால் கதையை விட மலையாளத்தின் கதைக்கே அது அதிக சம்பந்தம் உடையது ஆகையால் இங்கேயே சொல்லிவிடுகிறேன். ஒரு நாட்டினர் வேறொரு நாட்டுக்கு குடிபெயரும் போது தங்களுடைய பழைய நாட்டில் தாங்கள் வாழ்ந்து வந்த ஊர்களின் பெயர்களையே புதிய நாட்டின் ஊர்களுக்கும் வைப்பது சகஜமாக இருக்கிறது. தாய்நாட்டை விட்டு வந்து விட்டாலும் கூட மாத்ருபூமி அபிமானம் இப்படி பண்ண தூண்டுகிறது. இங்கிலீஷ்காரர்கள் அமெரிக்காவில் குடியேறிய பின் இம்மாதிரிதான் தங்கள் தாய்நாட்டு ஊர் பெயர்களுக்கே நியூ நியூ என்று சேர்த்து அமெரிக்காவில் புதிய ஊர்களை ஏற்படுத்திக் கொண்டார்கள். நியூ இங்கிலாந்து என்றே அமெரிக்காவின் வடகிழக்கு மாகாணங்கள் ஆறுக்கும் சேர்த்து பெயர் உண்டு. இங்கிலாந்தில் யார்க், ஹாம்ஷயர், ஜெர்சி என்றெல்லாம் இடங்கள் இருப்பது போலவே அமெரிக்காவில் New York, New Hampshire, New Jersey என்றெல்லாம் பெயர் வைத்தார்கள். இப்படியே கிழக்கே ஆஸ்திரேலியாவிலும் தங்கள் தாய்நாட்டு பெயர்களை வைத்தார்கள். நியூ சவுத் வேல்ஸ் என்றே அங்கே ஒரு மாகாணத்துக்கு பேர். இதேபோல தமிழ்நாட்டில் இருந்து பல பேர் மலையாளத்துக்கு போய் செட்டில் ஆன போது தமிழ்நாட்டு ஊர் பெயர்களை அங்கே வைத்தார்கள். ஆல்வாய், ஆலவாய், பழூர், பழுவூர், கண்ணனூர், மாத்தூர், மேச்சேரி என்றெல்லாம் மலையாளத்து ஊர் பெயர்கள் இருப்பது அப்படியே தமிழ்நாட்டு ஊர் பெயர்களை அங்கே வைத்துத்தான். ஆச்சாரியாள் சரிதத்தில் இருந்து பல நூற்றாண்டுகள் தாண்டி வருவோம். காஞ்சிபுரத்தில் இருந்து வந்த நம் மடம் பதினெட்டாம் நூற்றாண்டு மத்தியில் அங்கே இருந்து புறப்பட வேண்டி வந்து முடிவாக கும்பகோணத்திற்கு மாற்றப்பட்டது. அந்த காலத்தில் கர்நாடிக் வார் என்று சொல்லப்படும் யுத்தங்களின் காஞ்சி பிரதேசத்தில் ஓயாத சண்டையும் முற்றுகையுமாக இருந்தது. ஆற்காட்டு நவாப், ஈஸ்ட் இந்தியா கம்பெனி, பிரெஞ்சுக்காரர்கள், ஹைதர் அலி என்று எல்லோரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் குஸ்தி போட்டுக் கொண்டிருந்ததில் காஞ்சிபுரத்தில் கோவில்களையே கோட்டையாக உபயோகித்துக் கொண்டு ஆயுதங்கள் வீசுவது, ஊருக்குள் புகுந்து சூறையாடுவது என்றெல்லாம் விபரீதமாக நடந்து வந்தன. அதனால்தான் அப்போது நம் மடத்தில் இருந்த சுவாமிகள் மடத்தை இடம் மாற்றியது. ராமேஸ்வரம் வரை யாத்திரை போய்விட்டு அப்புறம் உடையார்பாளையம் என்ற சம்ஸ்தானத்துக்கு போய் தங்கினார். திருச்சிராப்பள்ளி ஜில்லாவில் உள்ள உடையார்பாளையம் அப்போது தஞ்சாவூர் மகாராஷ்டிர ராஜ்யத்திற்கு உட்பட்ட ஒரு ஜமீன்தாரி மாதிரி இருந்தது. அந்த சம்ஸ்தானாதிபதிகள் நம்முடைய மடத்தை ஆசிரயித்து வந்தவர்கள். அதனால் அப்போது இருந்த ராஜா அல்லது ஜமீன்தார் அப்போது இருந்த சுவாமிகளை அங்கே வந்து தங்கும்படி பிரார்த்தித்துக் கொண்டதன் பேரில் சுவாமிகளும் அப்படியே பண்ணினார். இது நன்றாக காடுகள் சூழ்ந்து தற்காப்பாக இருந்த இடம். அதனால் வெளிச்சண்டை சச்சரவுகள் அதிகம் பாதிக்காத இடம். அந்நிய மதஸ்தர்கள் வந்து இங்கே பரஸ்பரம் குஸ்தி போண்டு கொண்டிருந்த சமயத்தில் மடம் பாதுகாப்பாக வேற்றிடம் போனதற்கு குறிப்பாக ஒரு காரணம் உண்டு. அதுதான் ஸ்வர்ண காமாட்சி என்பதாக சொக்க தங்கத்திலேயே ஆன அம்பாளின் விக்கிரகம். காமகோஷ்டம் காமகோட்டம் என்னும் காஞ்சி காமாட்சி கோவிலில் ஒரு சந்நிதியில் அந்த ஸ்வர்ண விக்கிரகம் இருந்து வந்தது.
அந்த கோவில் நம் மடத்தின் நிர்வாகத்தில் இருப்பது. ஆகையால் குஸ்தி பிடித்துக் கொண்டிருக்கிற அந்நிய மதஸ்தர்கள் சந்தடிச்சாக்கில் ஸ்வர்ண விக்கிரகத்தை அபகரித்து விடாமல் பாதுகாப்பு பண்ண வேண்டிய பொறுப்பு மடத்துக்கு இருந்தது. இப்போது காப்பான இடமாக இருந்த உடையார்பாளைய ராஜா அழைப்பு அனுப்பியவுடன் மடம் அங்கே போய் தங்கியதோடு ஸ்வர்ண காமாட்சியும் கோவில் ஸ்தானிகர்களால் ஜாக்கிரதையாக அங்கே கொண்டு போய் சேர்க்கப்பட்டாள். அன்றில் இருந்து காமகோஷ்டத்தில் அந்த சந்நிதி காலியாகவே இருந்து வருகிறது. ஸ்வர்ண காமாட்சி மட்டுமில்லாமல் இதே மாதிரியாக கலவர காலங்களில் சிதம்பரம் நடராஜா, திருவாரூர் தியாகராஜா, காஞ்சி வரதராஜா உற்சவர், ஸ்ரீரங்கம் ரங்கராஜா உற்சவர் ஆகியவர்களும் தங்கள் இடத்தை விட்டு சஞ்சாரம் பண்ணும்படியாக ஏற்பட்டிருக்கிறது.